அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்கள் சகோதரி ஜெசிமா யாஸ்மின். மீண்டும் உங்கள் அனைவரையும் மார்க்கம் அறிவோம் இஸ்லாமிய வினாடி வினா என்ற தொகுப்பில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாருங்கள், கேள்விகளுக்குள் செல்லலாம். கேள்வி 1. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மிக இளம் வயதில் திருமணம் செய்த மனைவி யார்? ஆப்ஷன் ஏ சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி ஜெய்னப் ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 2. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியர்களில் அல் சித்திக் அவர்களின் மகள் யார்? ஆப்ஷன் ஏ ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 3. உமர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மகளான உம்முல் மோமினின் யார்? ஆப்ஷன் ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 4. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்வதற்கு முன் விதவை அல்லாத ஒரே மனைவி யார்? ஆப்ஷன் ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி சௌதா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 5. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியர்களில் அதிக ஹதீஸுகளை அறிவித்து தந்த மனைவி யார்? ஆப்ஷன் ஏ ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 6. உம்மு அப்துல்லா என்ற குன்யா கொண்ட உம்முல் மூமினின் யார்? ஆப்ஷன் ஏ அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 7. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அதிக நாட்கள் வாழ்ந்த மனைவி யார்? ஆப்ஷன் ஏ ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி சௌதா ரலியல்லாஹு அன்ஹா.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 8. மிகுந்த தர்ம சிந்தனை கொண்டவராகவும் கைவேலை செய்தவராகவும் அறியப்பட்ட உம்முல் முஃமினீன் யார்? ஆப்ஷன் ஏ ஜைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஜைனப் பின்த் குசைமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 9. ஹபசா எத்தோப்பியா நாட்டில் இருந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் திருமணம் முடிக்கப்பட்டவர் யார்? ஆப்ஷன் ஏ உம்மு அபிபா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ உம்மு அபிபா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 10. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருமணங்களில் யாருடனான திருமணம் குறித்து குர்ஆன் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி ஜைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 11. ரம்லா என்பது எந்த உம்முல் முமினின் பெயராகும்? ஆப்ஷன் ஏ உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி உம்மு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 12. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிகளில் அபு சுஃபியான் அவர்களின் மகள் யார்? ஆப்ஷன் ஏ உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 13. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத் தருவாயில் அவர்கள் எந்த மனைவியின் வீட்டில் இருந்தார்கள்? ஆப்ஷன் ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டில், ஆப்ஷன் பி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டில், ஆப்ஷன் சி மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டில்.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டில். கேள்வி 14. அன்னையரது நம்பகத்தன்மை காரணமாக குர்ஆன் உரையின் ஒரு பிரதியை பாதுகாக்க ஒப்படைக்கப்பட்டிருந்தவர் யார்? ஆப்ஷன் ஏ ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 15. ஹிந்த் பின்த் அபி உமையா என்பது யாருடைய வைப்பு பெயராக இருந்தது? ஆப்ஷன் ஏ உம்மு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நேயர் பகுதிக்கான கேள்விகள் இதோ. இதற்கான பதிலை தெரிந்தவர்கள் அவசியம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்து விடுங்கள். கேள்வி 1. யூத குடும்பத்திலிருந்து இஸ்லாம் ஏற்ற உம்முல் முமினின் யார்? கேள்வி 2. உம்முல் மசாக்கின், அதாவது ஏழைகளின் தாய் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கேள்வி 3. பனு முஸ்தலிக் குலத்தை சேர்ந்த உம்முல் முமினின் யார்? அல்ஹம்துலில்லாஹ், இத்துடன் இந்த வாரத்திற்கான கேள்விகள் முடிவடைகின்றது. இந்த கேள்விகளை பொறுமையுடன் கேட்டு பதில் கூற முயற்சி செய்த உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் அருள் செய்ய போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் பல கேள்விகளுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள், எம்முடன் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்ய மறவாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.